திமுக கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான குத்தாலம் கல்யாணம் அவர்களது எழுபத்தேழாவது பிறந்த நாளில் திமுகவினர் ஊர்வலமாக சென்று வாழ்த்து தெரிவித்தனர் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திமுக கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான குத்தாலம் கல்யாணம் அவர்களின் எழுபத்தேழாம் ஆண்டு பிறந்தநாள் நாள் விழாவை திமுகவினர் சீரும் சிறப்புமாக கொண்டாடி மகிழ்ந்தனர் முன்னதாக குத்தாலம் கல்யாணம் தனது பிறந்த நாளை முன்னிட்டு குத்தாலம் கடைவீதியில் உள்ள பெரியார் அண்ணா முன்னாள் அமைச்சர் கோ மணி சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் பின்னர் குத்தாலம் நகர பேரூர் குத்தாலம் வடக்கு கிழக்கு தெற்கு மத்திய திமுக ஒன்றிய கழகத்தினர் இளைஞரணி மாணவரணி சார்பாக அவருக்கு மாலை அணிவித்து வானவெளி முழங்க ஊர்வலமாக திருவெல்விகுடியில் உள்ள அவரது வீட்டிற்கு அழைத்து சென்று பொன்னாடை மாலை அணிவித்து அவரது பிறந்த நாளை மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் வந்திருந்த திமுகவினர் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர்